உண்மையான நட்பு என்பது விலைமதிப்பற்ற ஒரு உறவு. அதை இன்னும் தெளிவாகவும் விரிவாகவும் பார்ப்போம். உண்மையான நட்பு என்றால் என்ன? நீங்கள் குறிப்பிட்டது போல, உண்மையான நட்பு என்பது நிபந்தனையற்ற பரஸ்பர அன்பு. இது குடும்ப உறவு அல்லது காதல் உறவுக்கு அப்பாற்பட்டது. உண்மையான நண்பர்கள் நம்மை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள், நம் குறைகளை சுட்டிக்காட்டி திருத்த உதவுவார்கள், அதே சமயம் நம் நிறைகளை பாராட்டி உற்சாகப்படுத்துவார்கள். அவர்கள் நம்மை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டார்கள். உண்மையான நட்பின் சில முக்கிய அம்சங்கள். நம்பிக்கை. நண்பர்கள் ஒருவரையொருவர் நம்புவார்கள், தங்கள் ரகசியங்களையும் தனிப்பட்ட விஷயங்களையும் பகிர்ந்து கொள்வார்கள். நேர்மை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் உண்மையாக இருப்பார்கள், எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டார்கள். புரிதல். நண்பர்கள் ஒருவரையொருவர் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அனுசரித்து செல்வார்கள். ஆதரவு. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் கஷ்ட நஷ்டங்களில் துணை நிற்பார்கள், உற்சாகப்படுத்துவார்கள். மரியாதை. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் கருத்துக்களையும் உணர்வுகளையும் மதிப்பார்கள். பொறுப்புணர்வு. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் நலனில் அக்கறை காட்டுவார்கள்.